Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் First mid term டெஸ்ட்டுக்கான time table release பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6த்துலேருந்து 10th standard வரைக்கும் first mid term time table July 2025க்கு release பண்ணியிருக்காங்க. இதில் 27ஆம் தேதி வந்து காமனாக தமிழ் எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். யார் யாருக்குன்னா 6த்து, 8த்து, 10த்து காலையில் 9:30 மணிலேருந்து 11 மணி வரைக்கும். அடுத்து 11:15லேருந்து 12:45 வரைக்கும். இந்த இடத்துல கொடுத்துருக்கேன் பாருங்கள், மேலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். செவன்த்துக்கும் நைன்த்துக்கும் சோஷியல் சயின்ஸ், இங்கே சயின்ஸு, இந்த பக்கம் சோஷியல். அதே மாதிரி 1:15லேருந்து 2:45 வரைக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு எக்ஸாம் வந்து நடக்கும். அந்த பேட்டர்னில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸு, அதாவது சிக்ஸ்த்துக்கு மேக்ஸு, எயித்துக்கு சயின்ஸு, 10த்துக்கு இங்கிலீஷ். அதே மாதிரி செவன்த்துக்கு தமிழ், நைன்த்துக்கு மேக்ஸ். இந்த மாதிரி தான் ஷெடியூல் போட்டிருக்காங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், கரெக்டாக பார்த்துக்கோங்க ஷெடியூல். 23ஆம் தேதி வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துக்கு இங்கிலீஷு, எயித்துக்கு சோஷியல் சயின்ஸு, 10த்துக்கு மேக்ஸ். அதே மாதிரி செவன்த்துக்கு இங்கிலீஷு, நைன்த்துக்கு தமிழ். நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்துக்கு சோஷியல், எயித்துக்கு இங்கிலீஷ், 10த்துக்கு சயின்ஸ். அதே மாதிரி செவன்த்துக்கு மேக்ஸ், நைன்த்துக்கு இங்கிலீஷ். ஸோ 24ஆம் தேதியோட கம்ப்ளீட் ஆகுது. சிக்ஸ்த்துக்கு இங்கிலீஷு, எயித்துக்கு மேக்ஸு, 10த்துக்கு சோஷியல், செவன்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சோஷியல். இந்த சைடு வந்து நமக்கு நைன்த்துக்கு சயின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே எக்ஸாம் எதுவும் இல்லை. இது வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டோட ஷெடியூல் தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸ். 11th 12th நான் அடுத்த வீடியோவில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ஷெடியூல் அப்டேட் பண்ணுறேன். வினாத்தாள் கட்டுகளை தேர்வு நடைபெறும் நாளன்று காலை 8:30 மணிக்குள் வினாத்தாள் கட்டுக்காப்பு மையத்திலிருந்து தினந்தோறும் காலை மற்றும் மாலை இரு வேளைகளும் சரிபார்த்து காலையில் பெற்றுக்கொள்ளும் மற்றும் தேர்வுக்கு முந்தைய நாள் வந்து பாடங்களுக்குரிய வினாத்தாள்கள் ரிவிஷன் இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தலைமை ஆசிரியருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டான டைம் டேபிள். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டோட ஷெட்யூல். அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டில் டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட அப்டேட்லாம் நான் தொடர்ந்து கொடுப்பேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும் அசோசியல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.